ஹலோ மக்களே, நம்மளோட Mahanadi சீரியலில் இன்றைக்கான ப்ரொமோ ரெண்டாவது ப்ரொமோ வந்திருக்குங்க. ரெண்டாவது ப்ரொமோ யாராவது எதிர்பார்த்தோமா? ஆ கண்டிப்பாக ரெண்டாவது ப்ரொமோ வராது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்துருச்சு. ஆனால் சேம் விஜய் காவேரி மட்டும்தான் அந்த ப்ரொமோவில். கா காலையில் ஒரு ப்ரொமோ வந்துச்சு இல்லையா, அதே மாதிரி சாயந்தரம் ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த ப்ரொமோவில் காவேரி மட்டும்தான் விஜய் வெறுப்பேற்றுனாங்க. இந்த ப்ரொமோவில் விஜய் மட்டும்தான் பேசுகிறாரு, காவேரி பேசவே இல்லை. சைலண்ட்டாக வராங்க, அமைதியாக வர்றாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரிலாம் என்னை இவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ ம பிரிஞ்சு போகிறதுக்கு மனசு வருமா? எதுக்கு இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க என்ன? ம் அப்புறம் டைவர்ஸ் பேப்பர்லாம் கையெழுத்து வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு, உங்களை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ஆனாலும் வேறு வழி இல்லை, டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டீங்க, அதனால் நான் வெளியில் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணிட்டு வராங்க. கண்டிப்பாக விஜய் சொல்கிறாரு, நம்ம வெளியில் போகிறோம், வெளியில் போய்ட்டு நம்ம போய் ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு லாங் ட்ரைவ் போயிட்டு வரலாம் காவேரி அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. எனக்கு தான் நீங்கள் தான் டைவர்ஸ் கொடுக்க போகிறீங்களே, அப்புறம் எதுக்கு என்னை கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்லுவாங்க. விஜய் வந்து அமைதியாக வா காவேரி, வெறுப்பேத்தாத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுவார். அதுக்கப்புறமா அமைதியாக வராங்க, அவர் பேசுகிறதெல்லாம் ரசிச்சுக்கிட்டே வராங்க. இந்த மாதிரியெல்லாம் பேசுனீங்கன்னா எப்படிங்க உங்களை விட்டு நான் போக முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு வராங்க. செம்ம ப்ரொமோங்க, பயங்கரமாக வந்துருச்சு ப்ரொமோ. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது ப்ரொமோ. vika ஃபேன்ஸ்லாம் பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த ப்ரொமோ விடுங்க, இந்த மாதிரி ப்ரொமோ விடுங்க விடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஆனால் அந்த ப்ரொமோ விடாமல் இவ்வளோ நாளாக வந்து பயங்கரமாக நம்மளை வந்து ஃபீல் பண்ண வச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து செம்ம ப்ரொமோ, ரெண்டு ப்ரொமோவுமே அவ்வளோ அழகாக விட்டாங்க. திங்கக்கிழமைக்கு நாளைக்கான எபிசோடுமே வந்து சூப்பராக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட் கிடையாது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை விடுறப்ப ப்ரொமோவுக்குமே இன்றைக்கி பதில் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.